அனைத்து வாக்காளர்களின் கவனத்திற்கு. இந்த 2024 நாடாளுமன்ற தேர்தல் மிகவும் முக்கியமானது. உங்களது ஒவ்வொரு வாக்கும் மிகவும் முக்கியமானது. ஒரு கட்சியோ அல்லது தனிநபரோ தேர்தலில் போட்டியிடுவது ஜனநாயக உரிமை. அதேபோல் ஒருவர் அவர்களுக்கு விருப்பமானவருக்கு வாக்கு செலுத்துவதும் ஜனநாயக உரிமை. ஆனால் இதில் சில நுட்பமான விஷயங்களை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த தேர்தலில் மிக முக்கியமாக நாம் கவனத்தில் கொள்ள வேண்டியது ஒன்றே ஒன்று மட்டும் தான். இது இந்த நாட்டின் பிரதமருக்கான தேர்தல். எனவே யார் வரவேண்டுமென்பதை விட யார் வரக்கூடாது என்பதை மட்டும் பார்க்க வேண்டியது மிகவும் அவசியமாகும். உங்களுக்கு விருப்பமான கட்சியோ தலைவரோ அல்லது உங்கள் பகுதியில் நிற்கும் வேட்பாளரோ, நீங்கள் ஒரு கணம் மறந்துவிட்டு இந்த தேசத்தின் எதிர்காலத்தை மட்டும் கவனத்தில் கொள்ளுங்கள். இப்பொழுது உங்கள் கண்முன் இருப்பது பிரதமர் வேட்பாளராக ராகுல் காந்தியும் மோடி மட்டுமே. இதில் நீங்கள் மோடியை தேர்வு செய்பவராயின் தயவு செய்து இந்த காணொளியை பார்க்க வேண்டாம். இது உங்களுக்கானது அல்ல. சரி, அடுத்து நான் மோடியை வெறுக்கிறேன். ஆனால் ராகுலை ஏற்க மனமில்லை. எனவே என் விருப்பமான கட்சி அல்லது தலைவருக்காக வாக்கு செலுத்தப் போகிறேன் என்பவர்கள் தயவு செய்து இந்த காணொளியை முழுமையாக பார்த்துவிட்டு முடிவு செய்யுங்கள். மோடிக்கு உங்கள் வாக்கு இல்லை என முடிவெடுத்த உங்களுக்கு என் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆனால் மோடிக்கு எதிராக ராகுல் காந்தியின் இந்தியா கூட்டணிக்கு வாக்களிக்காமல் வேறு கட்சிக்காகவோ அல்லது வேறு தலைவர்களுக்காகவோ அல்லது மற்றவர்களால் உங்களை தூண்டப்பட்ட சாதி மத இன உணர்வுகளுக்கு நீங்கள் அடிபணிந்தோ அல்லது உங்கள் பகுதி வேட்பாளர் மீது நீங்கள் வைத்திருக்கும் மதிப்பு, நட்பு, மரியாதை, உறவுமுறை இப்படி எதுவும் பயன்தரப்போவதில்லை. அதற்காக நீங்கள் செலுத்தும் உங்கள் வாக்கு சிதறடிக்கப்பட்டு நீங்கள் யார் பிரதமராக வரக்கூடாது என நினைக்கிறீர்களோ அவர்களே மீண்டும் வெற்றி பெற மிக தந்திரமாக உங்கள் வாக்கு வீணடிக்கப்படுகிறது. இதைத்தான் அவர்கள் விரும்புகிறார்கள். இதை நீங்கள் ஒரு சிறிய உதாரணம் மூலம் எளிமையாக புரிந்து கொள்ளலாம். ஒரு மாணவர்கள் விடுதியில் இரவு உணவு எப்பொழுதும் தங்களுக்கு பிடிக்காத உப்புமா போடுவதாக குற்றச்சாட்டு எழுந்தது. எனவே 100 மாணவர்கள் சேர்ந்து ஒரு வாக்கெடுப்பு நடத்தி எந்த உணவுக்கு அதிக வாக்கு வருகிறதோ அதையே எல்லோருக்குமான இரவு உணவாக இருக்கட்டும் என முடிவு செய்யப்பட்டது. அந்த 100 பேரில் 20 பேர் உப்புமாவுக்கு வாக்கு செலுத்தினர். உப்புமா பிடிக்காத மீதமுள்ள 80 பேரும் தோசைக்கு வாக்கு செலுத்தலாம் என ஆலோசனையில் ஈடுபட்டபோது, உப்புமாவுக்கு ஓட்டு போட்ட ஒருவன் நூடுல்ஸ் நன்றாக இருக்கும் அதற்கு போடு என தூண்டி விட்டான். அதற்கு ஒரு 15 பேர் வாக்கு செலுத்த, வேறொருவன் பரோட்டாவுக்கு போடு எனவும் அதற்கு ஒரு 15 பேரும்.
சிலரை நம்ம பாரம்பரிய கேப்பை களிக்கு போடுமாறு தூண்டிவிட்டனர். அதற்கு ஒரு 15 பேரும் வாக்கு செலுத்தினார்கள். இப்படி இட்லிக்கு 15, தோசைக்கு 15 என வாக்கு செலுத்தினர். இதற்கிடையில் இந்த வாக்கெடுப்பே மோசடி என சொல்லி 5 பேர் வாக்கு செலுத்தவில்லை. ஆக கடைசியில் வந்த முடிவை பாருங்கள். எனவே மீண்டும் 80 பேருக்கும் பிடிக்காத உப்புமாவே கடைசியில் வென்றது. இந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஒன்றுபட்டு இருக்கும் ராகுலின் இந்தியா கூட்டணி பலமே வெற்றி பெறும். இதில் சந்தேகமில்லை. ஆனால் பாமக, டிடிவி, ஜி.கே. வாசன், பாரிவேந்தன் மற்றும் சரத்குமார் போன்ற உதிரிகள் தங்கள் சொந்த ஆதாயத்திற்காக மோடியை ஆதரிக்கும் நிலையை எடுத்துள்ளனர். ஆனால் அந்த கட்சியில் உள்ள தொண்டர்களே உங்கள் நிலை என்ன? மோடியை எதிர்ப்பதாக கூறிக்கொள்ளும் அதிமுக, தேமுதிக, நாம் தமிழர் போன்ற கட்சிகளின் நோக்கம் என்ன? இவர்கள் யாரை பிரதமராக்க முயல்கிறார்கள்? உங்கள் கருத்துக்களை அவசியம் கமாண்டில் பதிவு செய்யுங்கள். வரும் காணொலியில் முக்கியமாக ராமதாசும் அன்புமணியும் வன்னியர் சமுதாய மக்களை தாங்கள் சுயநலத்திற்காக இத்தனை வருடங்கள் எவ்வாறு ஏமாற்றி வருகின்றனர் என்பதையும், அடுத்து நாம் தமிழர் கட்சி சீமான் பண வெறிக்காகவும், இன்றைய அதிமுக பழைய அதிமுக தலைவர்கள் பதவி வெறிக்காகவும் அவர்கள் தொண்டர்களை எவ்வாறு ஏமாற்றி வருகின்றார்கள், அவர்கள் ஆதரவாளர்கள் இனி திமுகவை ஏன் ஆதரிக்க வேண்டும் என்பதை மிக தெளிவான விளக்கங்களுடன் வருகிறது. எனவே உங்கள் கருத்துக்களை பதிவு செய்து நமது சமூக அறம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து தங்கள் ஆதரவை தெரிவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.